வளர்ப்புக்கேத்த குட்டிகள். 1500 சொல்றாங்க. 1600 கேட்காங்க. சாரி, 2000 ரூபா குட்டி, 2000. வாங்க சார், வாங்க. கருப்பு சுத்த கருப்பு கடாய்கள். நல்ல கொடி ஆடு, கிடாவா பெட்டையா? ஆடு ஜம்முன்னு இருக்கு. அப்பா, சரியான ஆடு. Hi brother, good morning. Mangalam from Qatar. அப்புறம் தரமான ஆடு, நீள உயரம் ஜம்முன்னு இருக்கு. மடுக்கட்டு நல்லா இருக்கு. சினை ஆடுன்னு நினைக்கிறேன். பக்கத்துல போக முடியல. ஆடு தரமான கொடி ஆடு. எவ்வளவு அண்ணாச்சி? 17 சொல்றாங்க. 15 ரூபா எதிர்பார்க்காங்க. சரி, வியாபாரி கொண்டு வந்திருக்காங்க. கடைசி விலையா 15 ரூபா கொடுக்கலாங்க. ஒரு ஆடு மட்டும் 15,000. கொடி ஆடு நல்லா இருக்கு. நீள உயரம் ஜம்மு. சரி வாங்க உள்ள போ. மயிலம்பாடி கிடாய்கள், 10 மாச குட்டிகள், 8 மாசம் 10 மாச குட்டிகள், தரமான மயிலம்பாடி கிடா குட்டிகள். வியாபாரி வாங்க. லைவ் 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 அப்படியே. ஆமா, அப்படியா?
கண்டிப்பா. அப்புறம் பொட்டுக்குட்டி, பொட்டுக்குட்டி கலர் இருக்கு, வளர்ச்சி இல்லை. வணக்கம் RR7 Prema, hi Prema. Murugan, Murugan, good morning bro, Pondicherry. கொஞ்சம் லேட் ஆயிட்டு, எடிட் பண்ண வேண்டிய வீடியோ எடுத்தாச்சு, அதுக்காக கொஞ்சம் லேட் ஆயிட்டு. சந்தையில மணி எத்தனை? 8:30. ஒரு ஒரு மணி நேரம் சந்தை இருக்கும், அவ்வளோதான். 9 மணி பிறகு அப்படியே மெதுவாக கலை, 9 மணி கலையை 10, 11க்கு முடிஞ்சிடும். சரி, இது ஒண்ணு விலை மட்டும் கேட்போம். ஆனா எப்படி அண்ணா விலை? விலை விலை
விலை 2.9.
9, 4.5, 4.5.
ஆமா ஆமா.
கொஞ்சம் பால் கொடுக்கணுமா ஒரு மாசம்?
ஆ?
பால் கொடுக்கணுமா?
ஆமா, பால் கொடுக்கணும்.
எந்த ஊருக்கு?
இது சொன்னா பெரிய உங்களை எங்கேயோ பாத்திருக்கேனே.
பக்கத்து ஊர் தான், உங்க பக்கத்து ஊர் தான்.
கண்ணாமா அதான் நான் பாக்குறேன்.
ஓணக்கரை. சரி. New lucky, good morning. Augustine, Augustine, நானும் மாடு வாங்கணும் sir, thank you. Arasan, Arasan hi. Joseph வணக்கம். தமிழ் விவசாயி சிங்கப்பூர்ல இருந்து நன்றி. இதெல்லாம் அருப்புக்கோட்டை வியாபாரிகள் கொண்டு வந்திருக்காங்க. தரமான ஒரிஜினல் மயிலம்பாடிகள், கிடாய்கள், அது எல்லாம் கிடாய். வாங்க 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 வாங்க. பொடி பொடி குட்டி, வளர்ப்பு குட்டிகள் 2 ரூபா 3 ரூபா சொல்லுவாங்க. பேசி முடிச்சதை 100 ரூபா 200 ரூபா விலை குறையுது. வளர்ப்பு குட்டி வாங்க, அப்படியே லைவ்ல எல்லாத்தையும் பாத்துரும். ஆட்டுக்குட்டி 2 மாசம் குட்டி, பால் குட்டி மப்புல இருக்கு. ரொம்ப பொடி குட்டி வாங்காதீங்க, காப்பாத்துற கஷ்டம். மழை காலத்துல ரொம்ப ரொம்ப கஷ்டம். அகசி நகசி ஊர் name Melapalayam, Tirunelveli. Tell me now. வாங்க வாங்க வாங்க. ஆனா எந்த ஊர் வியாபாரி எழுதிய கையில முடியா?
ஒற்றை நம்ம என்ன ஆட்டுக்காரங்க.
ஆட்டுக்காரர் அப்படியா?
ஆமா.
ஆட்டுக்காரன் கையில படியே தான் மைக். அவனா கேட்கும், எல்லாம் கேட்காது, வேற ஒண்ணும் இல்ல.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
சரி சரி. எந்த ஊர் உங்களுக்கு?
ஒற்றம்பட்டி,
ஒற்றம்பட்டி. எந்த மாவட்டம்?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி மாவட்டம். தூத்துக்குடினா பொட்டுக்குட்டியா இருக்குமா? நல்லா நயமா இருக்குமா உங்களுக்கு? இது மீடியமா இருந்த மாதிரி இருக்கா?
இது மீடியமாக தான் இருக்கு.
மீடியமா இருக்குண்ணா. கிடா போட்டுக்கல, பொட்டுக்கல, இப்போ பொட்டுக்கல இறக்கிருக்கா?
கடை கடை கடை.
கிடக்க ஜம்முன்னு ஒன்று போட்டுருக்கீங்க. மழைக்கு முன்னால கழிக்கணும்னு ஆசைப்படுறீங்க.
ஆமா, விவசாயி தான்.
விவசாயி தான் நீங்க, வியாபாரி இல்ல.
இல்லை இல்லை,
ஒரு விவசாயியால விற்க முடியுதா முதல்ல?
எப்படி வியாபாரி இருக்காங்களா?
ஓ, வியாபாரிட்ட ஒரு பொறுப்பை படைச்சு.
நம்ம கொடுக்கிறது ஒரு மாதிரியே கொடுக்கணும். 10 ரூபா சௌகரியமா கொடுத்தா தான் அவங்க வந்து விற்க முடியும். நம்மளே அங்க ரொம்ப ஏத்தி விட்டோம்னா அவங்க இங்க வந்து என்ன செய்வாங்க?
எவ்வளவு சொல்றீங்க அண்ணாச்சி? இது எவ்வளவு சொல்றீங்க
9 ரூபா சொல்லுது.
ஜோடி? எப்படி கேக்குறாங்க இன்னைக்கு நிலவரத்துக்கு?
8000 ரூபாய்க்கு கேட்காங்க.
பரவாயில்ல, கொடுத்துடலாம். முடிஞ்சிட்டா?
முடியல.
முடியல, முடிய போகுது. எத்தனை எண்ணிக்கை கிடைக்கல? 17 தான். ஏன்னா கொஞ்சமா கொஞ்சம் வித்தா அண்ணாச்சி.
20 உருப்படி கிடக்கு. விற்கல அதுக்கு ஒரு 4 உருப்படி தான் இருக்கு.
விற்கல. நானும் வித்துருக்கேன். கிடா ஒரு பொட்டு, கிடா ஒன்று நயம், கிடா ஒன்று போட இப்படி பொட்டா குவியணும். பொட்டுக்கு தான் இப்போ மதிப்பு. மற்ற கலர் தான் விற்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான்.
கஷ்டமா
மக்கள் விரும்ப மாட்டேங்காங்களா? விரும்புற மாதிரி கொண்டு கொடுக்கணும் தான்.
காத்தி போனா தான் குட்டி வளை குட்டி விற்கும். இப்ப வித்துக்கிட
இப்ப பயப்படுவாங்கண்ணா, வளர்க்குறதுக்கு பயப்படுவாங்க.
நம்மகிட்ட காண பிடிக்கல. ஒன்று ரெண்டு பிடிச்சலடா.
அப்படியா? ஸ்டார்ட் ஆயிட்டோம்.
சரி,
ஆனா வேணா வந்துட்டுண்ணே.
வாங்கிட்டு வாங்கிட்டு
அது மறு உருப்படிக்கு வந்துருக்கு.
அப்படியா?
காட்டுல மேய்ந்து குட்டி
இன்னும் தான் ஒழுங்கா மழை பெய்யலையா? இனிமேதானே மழையே இருக்கு.
அளவு பிடிக்கல.
ஒன்று ரெண்டு பிடிச்சிக்கடா காட்டுல.
ஸ்டார்ட் ஆகுதுண்ணே. பிடிச்சிட்டு அப்படியே பறஞ்சி இங்க பிடிக்கிறது அங்க அங்க அப்படியே காத்துல பரவிடும் நோய், காணா வானா நோய்.
வரையுது. ஆமா.
சரி, ரொம்ப நன்றி அண்ணாச்சி. ஆந்திரா குட்டி லைவ் போட்டுட்டு இருக்கேன். லைவ் முடிச்சுட்டு வரேன்.
பெரிய திருடனோட வீடியோ போடுறீங்க, எடுத்தீங்களா?
எடுத்துட்டேன்.
அதான் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு போன 2 லட்ச ரூபாய் ஏமாட்டி.
கம்ப்ளைண்ட் 1 ஹவர்ல தூக்கிட்டேன் வீடியோவை. ஆமா, நம்ம நேர்மையா போடணும், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு. முடிச்சுட்டு வரேன். ஆந்திரா ஆடுகள், ஆந்திரா குட்டி, கர்நாடகா குட்டி, 350 ரூபா உயிரிட. வளர்ப்புக்கு செட் ஆயிட்டா நல்லா இருக்கும். செட் ஆகலாம் இருக்கு. ஆடு கீடு கிடா எல்லாம் கிடக்கு. அப்படியே போ. நல்ல குட்டிகள்.
லைவ் ஆடு குட்டி வழங்கி கொடுக்காரு.
12 ரூபா.
தாயாடு ரெண்டு குட்டி 12 ரூபா.
கொடியாடு வாங்க.
பேச்சுமுத்து வணக்கம் சார், நம்பர் சொல்லுங்க. Augustine Augustine 8012923127, 8012923127. Madurai மாவட்டம் அழகேசன் இர்ஃபான் டியர் பாய் லைவ். யாரோ ஒருத்தன் கேட்க ஃபாரின்ல இருந்து கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். உங்க குட்டியில எங்க அன்னைக்கு கிடக்குதா? சரி அண்ணா, ஒரு நிமிஷம் லைவ் ஒரு வார்த்தை பேசுங்க.
சரி.
Tamil Vivasayi பாத்திருக்கீங்களா? சேனலு பாத்திருக்கீங்களா?
ஆ, பார்த்துருக்கேன்.
வாய் பக்கத்துல எந்த ஊர் அண்ணாச்சி?
ஆ, எனக்கு பேய்க்கலாம்.
பேய்க்குளம்.
ஆ,
சம்சாரியா இல்லைன்னா வியாபாரியா நீங்க?
சம்சாரி தான்.
விவசாயி.
ஆமாம், விவசாயி.
வளர்ப்பு வாங்கிட்டு போறீங்க. குட்டி ரெண்டையும் காட்டுங்க பார்ப்போம்.
பை. ரெண்டு கிடா குட்டி, ரெண்டு கிடா குட்டி.
அப்படியா? ரெண்டு கிடா குட்டி.
ஆமா, கருத்த கிடா ஒன்று, கரும்பு கிடா.
ஏன் கொடியாடு வாங்கல நீங்க?
கொடியாடோட நாட்டாடு நம்ம கோயில் குளத்துக்கு எங்க வீட்டுக்குலாம் போய் கிடா வெட்டிக்கலாம்.
நாட்டாலே கருப்பாகணும் நல்ல லாபம்.
அதனால ஆமா
ஆடு கருப்பா இருக்கு, குட்டிகள்லாம் கலரெல்லாம் இருக்கு. என்ன
ஆமா, அது கருத்த குட்டி தானே இது?
கிடாவா?
ஆமா, கிடா.
சூப்பர்.
ஆ,
அப்ப அதுல ஒண்ணுவே அமௌண்ட் எடுத்துடலாம்.
ஆமா, 15 ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சுது?
கடையில 12 ரூபா.
12 ரூபா.
ஆமா,
ஓகே. எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
ஆடு வீட்டுல ஒரு 10-20 ஆடு கிடக்கு.
கிடா எப்படி இருக்கு உங்களுக்கு? கிடா நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு. தலை நல்லா இருக்கு, நல்ல உயரமான கிடா தான்.
நல்ல உயரமா இருக்கா? தரமான கிடா.
ஆமா
ஏன்னா கிடா தான் பண்ணையை மாத்தும்ல இல்லையா?
ஆமா ஆமா, கண்டிப்பா.
கிடா ரொம்ப முக்கியம்.
எல்லாமே நம்ம நாட்டாடு தான். நாட்டாடுல கொஞ்சம் கிராஸா இருக்கு.
கொஞ்சம் பருவிட்டா வாங்கிறீங்க.
ஆ, பரவாயிட்டா இருக்கு.
சரி, இதை பத்தி சொல்லுங்க அண்ணாச்சி. ஏன் இவ்வளவு ஆடு குட்டிகள் வந்திருக்குல்ல, ஆடுகள் வந்திருக்கு, இது ஏன் உங்களுக்கு மனசு பிடிச்சது?
ஆமா,
இதை ஏன் வாங்குனீங்க?
ஆடு கருத்த ஆடு, கருத்த குட்டி. இப்போ குட்டி ஒரு குட்டி போட்டா கோயிலுக்கு விட்டுக்கலாம். நமக்கு கருத்த குட்டி தேவைப்படும்.
கருத்தாடு தான் வாங்கணும்னு வந்தீங்க.
வருஷம் வருஷம் கோயிலுக்கு வந்து கருத்த கிடா வாங்க வேண்டி இருக்கு. அதனால விட்டுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் கருத்த ஆடு.
ஆமா, சுத்த கருப்பா வாங்கினா அது உங்களுக்கு மதிப்பே வேற தானே.
ஆமா, ஆடும் எல்லா ஆடு.
கருப்பு கிடாக்கினா எங்க இருந்து வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. கருப்புக்கு எப்பயும் மதிப்பு கூட தானே. ஆமா, இது நமக்கு வீட்டுக்கு நம்ம கோயிலுக்கு கூட விட்டுக்கலாம்ல.
தேவைப்படுதுன்னா
அதுக்காக தான் அது வாங்குறது.
சரி, ரொம்ப நன்றி.
ஆ, சரி.
வாங்க. செம்மறி குட்டிகள் குட்டி 4 ரூபா சொல்லுத விலை.
மாடு இரவஞ்சா.
ஆமா, 1.5 மாசம் குட்டி, 2 மாசம் குட்டி, பால் குடி குட்டிகள் எல்லாம் ஒரு மாசம் குறைஞ்சது பால் கொடுக்கணும், இல்லைன்னா குட்டி கரண்டு போயிடும். சரி, அவங்க எல்லாத்தையும் காமிச்சிடலாம் ஃபுல்லா ஒரு ரவுண்டு. சந்தைக்கு வந்ததுல எல்லாம் காமிச்சிடலாம். கிட்டத்தட்ட நெருங்கிட்டு மணி 9 ஆயிட்டலாம். ஓரளவு கிட்டத்தட்ட காலி ஆகிவிட்டது. ஆமா.